அமீரகத்தை நெருங்கி வரும் தீவிர கனமழையானது இன்னும் சில மணி நேரங்களில் கனமழை பெய்யும் என வரைபடத்தை வெளியிட்டு புயல் மையம் அறிவித்துள்ளது. அமீரகம் எதிர்பார்த்ததை போன்று நேற்று இரவு முதல் அபுதாபியின் மேற்கு பகுதியான அல்சிலா, அல் ருவைஸ் மற்றும் ராசல் கைமா ஆகிய இடங்களில் பலத்த இடி மற்றும் மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யத் தொடங்கியுள்ளது. மேலும் அதிகாலை மூன்று மணியளவில் தொடங்கி அபுதாபி சிட்டி, முசஃபா ஆகிய இடங்களில் பரவலான மழை பெய்து வருகிறது. அதேபோன்று துபாயிலும் அதிகாலை நான்கு மணியிலிருந்து இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக ஜெபல் அலி பகுதியில் பலத்த காற்றுடன் மழை பெய்து வருவதாக குடியிருப்பாளர்கள் சமூக ஊடகங்களில் வீடியோக்களை பகிர்ந்து வருகிறார்கள். இந்நிலையில் அமீரகத்தில் பரவலாக பெய்து வரும் மழையானது இன்னும் சில மணி நேரங்களில் தீவிர கனமழையாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி கனமழை பெய்யக்கூடிய மேகக்கூட்டங்கள் நாட்டின் உட்புற பகுதிகளை நோக்கி வருவதாக அமீரகத்தின் புயல் மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து புயல் மையம் வெளியிட்டுள்ள வீடியோவில் தீவிர தன்மையுடன் கூடிய கனமழையானது படிப்படியாக அபுதாபியின் மேற்கு பகுதியிலிருந்து அபுதாபியின் மைய பகுதி, துபாய், ஷார்ஜா, ராசல் கைமா, அஜ்மான் மற்றும் அமீரகத்தின் அனைத்து எமிரேட்டுகளுக்கும் இது பரவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் அதிகாலை பெய்த கனமழை காரணமாக அமீரகத்தின் மலைப்பகுதிகளிலும் சாலைகளிலும் அருவி போல் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேலும் பள்ளத்தாக்குகளிலும் நீரோடை பகுதிகளிலும் வெள்ள நீர் வழிந்தோடும் வீடியோக்களையும் புயல் மையம் சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் அத்தியாவசிய தேவையின்றி குடியிருப்பாளர்கள் வெளியே செல்ல வேண்டாம் என்றும், வெளியில் செல்ல தேவை இருப்பவர்கள் முறையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு அமீரகத்தின் உள்துறை அமைச்சகமானது குடியிருப்பாளர்களை வலியுறுத்தி வருகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.